அனைத்துலக ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். திருவாக்கும் செய்கருமும் கைகொட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானவரும் ஆணைமுகத்தனை காதலால் கூப்புவதும் கை. இப்போ நாம் பார்க்கக்கூடிய வீடியோ அப்படிங்கிறது மாசி மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். பொதுவாகவே பன்னெண்டு மாதங்கள் உண்டு, நமக்கு தெரியும். பன்னெண்டு மாதங்கள் உண்டு. பன்னெண்டு மாதங்களுக்கும் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். ஆனால் இந்த மாசிக்கு மட்டும் அதிகமான சிறப்புகள் கொண்ட மாதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மாசி மாதம் வந்து பதினோராவது மாதமாக வருது. அந்த மாதி மா மாசி மாதம் வந்து கும்ப வீடு. மாசி மாதம் அப்படின்னா கும்ப வீட்டை தான் அது குறிக்கும். கும்ப வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கிற காலத்தை தான் நம்ம மாசி மாதம் சொல்கிறோம். அப்போ இந்த கும்ப ராசி அப்படிங்கிறது ஜோதிட தத்துவத்தின்படி சிரராசி. சிரராசி அப்படிங்கிறது சிரம்ன்றது நிலையானது அப்படின்னு அர்த்தம். அப்படி கும்பராசின்றது சூரியன் பயணிக்கூடிய அந்த கும்பராசியில் பயணிக்கூடிய சிர மாதமான இந்த மாசி மாதத்துக்கு என்ன ஏற்றம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனியினுடைய சொந்த வீடு கும்ப வீடு. அதாவது சனி ஆட்சி பலம் அடையக்கூடிய மூலத்திரிகோண பலம் அடையக்கூடிய வீடு மா அந்த கும்ப வீடு. ஸோ அதனால தான் மாசி மாதத்துக்குன்னு சிறப்பான ஏற்றங்கள் உண்டு. சனி அப்படிங்கிறது பாரம்பரியமான விஷயங்களுக்கான காரகத்துவம் கொண்ட கிரகம். ஸோ இந்த மாசி மாதத்தில் என்ன அதிகமாக நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரம்பரியமான பழமையான வழிபாடுகள், ரொம்ப உக்ரமான தெய்வங்களுக்கான வழிபாடுகள் மாசி மாதத்தில் தான் நடைபெறுது. ஸோ அப்பேற்பட்ட ஏ ஏற்றம் கொண்ட மாதம் மாசி மாதம். ஸோ இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிரராசி அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம். சிரராசியில் சூரியன் பயணிக்கக்கூடிய காலத்துக்கு பேர் விஷ்ணுபதி புண்ணிய காலம் பேர். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்கு மிகப்பெரிய ஏற்றம் உண்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா, விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரக்கூடிய நாளில் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு இருபத்தி ஏழு சுற்று கொடிமரத்தோட பெருமாளையும் சேர்த்து சுற்றி உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லி இருபத்தி ஏழு சுற்று, ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒவ்வொரு மஞ்சள் நிற ரோஜாப்பூ கம்பத்தடி, அதாவது கொடி கம்பத்துக்கு அடியில் வச்சுட்டு உங்களுடைய கோரிக்கையை சொல்லிட்டு வந்தீங்கன்னா ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒவ்வொரு பூ இது மாதிரி வச்சுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வேண்டுதலை வச்சிங்க அப்படின்னா என்ன வேண்டுதலாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. நாமளும் அனுபவத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்பேற்பட்ட இந்த மாசி மாதத்துக்கான பலன்களை நம்ம பன்னெண்டு ராசிக்கும் பார்ப்போம். சுகபோகத்தை அதிகமாக நாடும் மீனராசி நேயர்களே, ஏன் சுகபோகத்தை அதிகமாக நாடுவீங்கன்னு நம்ம சொல்கிறோம்னா, இந்த மீன ராசியில் தான் சுக்கிரன் உச்சமடைகிறார். சுக்கிரன் தான் ஆடம்பர விஷ அலங்காரமான ஆடம்பரமான விஷயங்களுக்கு அதிபதி அவர் தான். இருக்கிற சுகபோகங்கள் எல்லாமே சுக்கிரனத்தை தொட்டு தான் தொடங்குது. சுக்கிரன் தான் அதுக்கு காரத்துவம் வகிக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த மீன ராசிக்கு இந்த மாசி மாதம் என்ன பலன்கள் கொடுக்க இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். மாசி மாதத்தில் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, இல்லை பாதிப்புகளை கொடுக்குதா, பாதிப்புகள் கொடுத்தா அதுலேருந்து எப்படி வெளியில் வருது, என்னென்ன பரிகார முறைகள் மூலமாக அதை சரி செய்துக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த மீன ராசிக்கு சுக்கிரனுடைய தன்மைகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். புதனுடைய தன்மைகளான அறிவு சற்று அறிவை பயன்படுத்த மாட்டாங்க, அறிவை பயன்படுத்துறதுல கொஞ்சம் குறை இருக்கும். இப்போ மாத கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், செவ்வாய், புதன். செவ்வாய் ரெண்டு ஒம்பது கூடிய பதினொன்றில், மூணு எட்டு கூடிய சுக்கிரன் பதினொன்றில், நாலு ஏழு கூடிய புதன் பதினொன்றில், அதில் புதன் பாதகாதிபதி. அப்போ ரெண்டு மூணு நாலு ஏழு எட்டு ஒன்பது இந்த காம்பினேஷன் பதினோராம் வீட்டில் விழுகுது. இந்த பதினோராம் வீடு அப்படிங்கிறது லாபஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். லாபஸ்தானம், வெற்றி பஸ்தானம், அபிலாஷைகள் நிறைவேறும் இடம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இப்படிப்பட்ட சுபமான விஷயங்கள் பூரா பதினோராம் இடத்துல காட்டுது. அப்போ வாழ்க்கை நல்லா தானே இருக்கணும், இந்த மாசி மாதம் எல்லா விதமான வெற்றியும் அடையணுமே அப்படின்னு கேட்டால் ரெண்டு ஒம்பது கூட வேற உச்சமாகிறார் பதினோராம் வீட்டில். அப்போ பாகிஸ்தான் வலிமை அடையுது அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. உங்கள் ராசிலேயே ராகு இருக்கார், முதல் விஷயம். ரெண்டாம் வீட்டில் குரு இருக்கார், அவர் தன் வீட்டுக்கு ரெண்டில் போயிருக்கார், அது ஒரு விஷயம், ஒரு விதமான விஷயந்தான். எட்டாம் வீட்டை குரு பார்க்குறார். எட்டாம் வீட்டை குரு பார்க்கும்போது உழைக்காத வருமானம், திடீர் வருமானம், டாக்குமெண்ட் சொத்து திடீர்னு வரும். இதெல்லாம் நல்லதுக்கா அப்படின்னு கேட்டால் நல்லதுக்கு தான். ஆனாலும் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏழு கூடிய புதன் பாதகாதிபதியாகி அவர் பதினோராம் வீட்டில் இருக்கார். டாக்குமெண்ட் சரியாக வச்சுக்காததுனால தொந்தரவுகளை சந்திப்பீங்க. டாக்குமெண்ட் இருந்துட்டா பிரச்சனை இல்லை. ஏதோ ஒரு டாக்குமெண்ட் ரீதியாக உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் கேது போகிறாரு, அது புதனுடைய வீடு. ஒரு டாக்குமெண்ட்டை தொலைச்சிட்டோ அல்லது இவ்வளோ நாளாக சரி செய்யாமல் ஒரு டாக்குமெண்ட்டை வச்சுருந்தாலோ அதனால பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். குறிப்பாக பண விஷயங்களில், ஏன்னா மூணு எட்டு கூடிய சுக்கிரன் பதினோராம் வீட்டில் பண விஷயங்களில் நகைகள் அடகு வச்சிங்க அப்படின்னா மீட்க முடியாமல் போகிறது, அடுத்தவங்க நகையை வாங்கி வச்சு மீட்க முடியாமல் போனதுனால ஏற்பட்ட பிரச்சனைகள், இதெல்லாம் மீன ராசிக்கு இந்த மாசி மாதத்தில் உருவாகும் அப்படின்ற அமைப்பில் தான் இந்த கிரக நிலைகள் இருக்குது. குருவோட பார்வைகள் உங்களுக்கு ஆறாம் வீட்டை பார்க்குது, எட்டாம் வீட்டை பார்க்குது, ப பத்தாம் வீட்டை பார்க்குது. அப்போ தொழில் வெற்றியா அப்படின்னு கேட்டால் தொழிலை விட்டுறது நல்லது. ஏன்னா ஏற்கனவே கடனில் தான் தொழில் போயிட்டுருக்கோம். தொழில் செய்கிறது அவ்வளோ சிறப்பான சமயம் இது இல்லை. தொழிலுக்கு கடன் வாங்குறதும் சிறப்பான விஷயம் இல்லை, தொழிலை கண்டினியூ பண்ணுறதும் சிறப்பான நேரம் இல்லை. வேலைக்கு போகிறது நல்லது, இருக்கிற வேலையை தக்க வச்சுக்கிறது நல்லது. வேலை நிரந்தரமாகுமா அப்படின்றத சிந்திங்க. வேலை நிரந்தரமாகும். ஏன்னா உங்களுக்கு ஆறாம் வீட்டை சுக்கிரன் சு குரு பார்க்குறாரு. ஆறாம் வீடு தான் வேலை, உத்தியோகம், சர்வீஸ், ஜாப் இதெல்லாம். அந்த வீட்டை குரு பார்க்கறதுனால இருக்கிற வேலை நிரந்தரமாகும், அதை பயன்படுத்திக்கோங்க. புதிய வேலைகள் தேடுங்க, அதுவும் கிடைக்கும், அதுவும் நல்ல வேலையாக கிடைக்கும். ஆனால் செய்கிற தொழில்களில் பிரச்சனை, தொழில்னால இடர்பாடுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு இந்த சமயத்தில். இந்த சனிக்கு பேர் விரயச்சனின்னு பேர். உங்கள் ராசிக்கு மீன ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டில் சந்திரன் வந்திருக்காங்க, சனி வந்திருக்காங்க. சந்திரனுக்கு பன்னெண்டில் சனி பிரவேசிக்கும் காலம் விரயச்சனின்னு பேர். ரெண்டாம் வீட்டில் குரு போகிறதுனால இது லா தனகுரு அப்படின்னு சொல்லலாம். குரு நல்ல பொசிஷனில் இருக்காங்க, ராகு கேதுக்கள் சரியான பொசிஷனில் இல்லை. ஸோ இந்த அடிப்படையில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு தான் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்றது வன தேவதைகள். வன தெய்வங்களை வழிபடும்போது, கிராம தேவதைகளை வழிபடும்போது உங்களுக்கு இந்த மாசி மாதம் சிறப்பான பலன்கள் ஏற்படும். மாசி மாதம் அப்படிங்கிறது கிராம தெய்வங்களை, பழமையான தெய்வங்களை வழிபடக்கூடிய மாதமாக இருக்குது. இந்த மாதங்களில் உங்களுடைய அமைப்புக்கு இந்த மாத வழிபாடு எடுத்துக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த கிரக நிலைகளை சரி செய்து பெரிய பிரச்சனைகளை தவிர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஆற்றலோடு இருக்கும். ஸோ இந்த மாதங்களை சிறப்பாக பயன்படுத்திக்கோங்க, அந்த வழிபாடை சிறப்பாக பயன்படுத்திக்கோங்க.